Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த மெசேஜ் பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் 1212 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. இந்த 1212 ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தா, இது வந்து ஒரு சுப்ரீம் ஜட்ஜ்மெண்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து உங்களுக்கு உண்டான நியாயங்கள் வந்து கிடைக்கப்படாமல் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த ரைட்ஸ் இருக்கா, ஆனால் அந்த ரைட்ஸை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிக்க முடியல அப்படின்ற பட்சத்தில், இல்லை வந்து உங்களுக்கு வந்து உங்களோட ஜாதகத்துலேயோ இல்லை வந்து உங்களால் உங்கள் கூட இருக்கவங்க வந்து உங்களால் நடக்காது, இதெல்லாம் உன்னால் முடியாது, செய்ய முடியாது, பண்ண முடியாது அப்படின்னு உங்களை சொல்லியிருந்தாங்களோ, அந்த டைமில் இந்த 1212 ஏஞ்சல் நம்பர் பார்க்குறீங்கன்னா ஏஞ்சல்ஸோட பிளெஸிங்ஸ் உங்கள் பக்கத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயம் வந்து 100% கிடைக்கும். அந்த ஒரு ஜட்ஜு, சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜே உங்கள் கூட இருந்து உங்களுக்கு வந்து நியாயத்தை வந்து இல்லை நீ தான் கரெக்ட் அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக நீங்கள் வந்து நம்பலாம். இந்த 1212 வந்து ஏஞ்சல் நம்பர் எல்லா டைமும் வந்து நம்மளோட கண்ணிலையும் படாது. இது ரொம்ப ரொம்ப ஒரு, அதாவது இந்த நம்பர் மட்டுமே படும். இந்த நம்பர் மட்டுமே சில நாளுக்கு கண்டினியூஸாக படுறப்போ நீங்களே புரிஞ்சுக்குவீங்க, ஓகே நமக்கு வந்து இந்த பிளெஸிங்ஸ் இங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றது. ஸோ இந்த ஏஞ்சல் நம்பர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து எதுக்குமே கவலைப்பட தேவையில்லை. உங்கள் மேலே வந்து நிறைய பிளேம் எல்லாம் இருந்துச்சு, உங்கள் மேலே வந்து நிறைய பேர் வந்து உங்களை சுற்றி வந்து குறையெல்லாம் சொல்லியிருந்தாங்கன்னா அந்த குறைகளை தீர்த்து உங்களோட நியாயத்தை ப்ரூஃப் பண்ணக்கூடிய டைமாகவும் அது இருக்கும். அதுதான் வந்து 1212 ஏஞ்சல் நம்பரோட மீனிங். ஸோ இந்த 1212 ஏஞ்சல் நம்பரை நீங்கள் டைப் பண்ணுங்கள். நீங்கள் டைப் பண்ணுறப்பவும் உங்களோட மைண்டில் வந்து உங்களோட இந்த இப்போ நான் என்னெல்லாம் சொன்னனோ அதெல்லாம் நினச்சி உங்களுக்கு அந்த நியாயம் வந்து கிடைச்சிடணும் பிளெஸிங்ஸோட அப்படின்னு நினச்சி நீங்கள் அந்த 1212 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்னன்னு பார்க்கலாம். இந்த angels message இருக்குல்ல, பயங்கர யுனிக்கான விஷயத்தை ஏற்படுத்திட்டே இருக்கும். எனக்கு அவ்வளோ வந்து மெசேஜில் இல்லை வாய்ஸ் நோட்டில் அத்தனை பேர் வந்து அவங்களுக்கு எப்படியெல்லாம் கனெக்ட் ஆச்சுன்னு அனுப்புவாங்க. எனக்கு வந்து இப்போ பழகிருச்சு. நான் ஓகே நம்ம ஏஞ்சல்ஸ் வந்து இந்த மாதிரிலாம் நமக்கு எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி விடுவாங்க அப்படின்ட்டு அந்த ஒவ்வொரு மெசேஜையும் கேட்குறப்போ எனக்கு ஒவ்வொரு டைம் கூஸ் பம்ப்ஸ் ஆகும். அது ஒருத்தவங்க சொன்னாங்க, அவங்க வந்து அப்போதான் ஜாதகம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்களாமா வீட்டுக்கு. அப்போ வந்து அந்த ஜாதகத்தில் ஏதோ தப்பாக சொல்லியிருக்காங்க அவங்களுக்கு. கரெக்டாக அவங்க வந்து நம்பர் 2 நினச்சாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க 2 நினச்சிட்டு பார்த்துருக்காங்க. நீங்கள் ஜாதகம் பார்த்துட்டு வருவீங்க, அதில் வந்து தப்பாக சொல்லியிருந்தாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வந்து இந்த பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது, கண்டிப்பாக நடந்துருன்றது. ஸோ அதெல்லாம் வந்து அவங்க மேம் நீங்கள் எங்கேயாவது எங்களை என்னை வாட்ச் பண்ணுறீங்களா, என்னை ஏதாவது ஃபோனை ட்ராக் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு அவங்களுக்கு எப்படி சொல்கிறதுனே தெரில. எப்படிங்க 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 மேம் அப்படின்ட்டே இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த கனெக்ஷன் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக நம்பி பார்க்குறவங்களுக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக கனெக்ட் ஆகும். இப்போ வந்து இந்த மெசேஜ் இருக்குல்ல, இந்த angels message எல்லாமே அந்த பிராப்தம் இருக்கப்ப தான் அவங்க பார்ப்பாங்க. இது வந்து அந்த பிராப்தம் இல்லைன்னா அது வந்து அவங்க கண்ணில் படாது, இல்லை வந்து பெருசாக வந்து கவனிக்க மாட்டாங்க, இல்லை வந்து பார்த்தாலுமே வந்து அவங்களுக்கு வந்து அந்த கனெக்ஷன்ஸை வந்து ஏற்படுத்த முடியாது. ஸோ அந்த மாதிரியெல்லாம் ஆகும். அந்த கண்டிப்பாக அந்த angels message ஒருத்தவங்க பிலீவ் பண்ணி பார்க்குறாங்கன்னா 100% அவங்களுக்கே உண்டான மெசேஜாக இருக்கும். ஏன்னா வந்து என்னோட பேட்டர்னும் அப்படி. நான் சும்மா ஒரு மெசேஜ் கொடுக்குறேன்னா அப்படியே சாதாரணமாலாம் கொடுக்க மாட்டேன். நான் வந்து எல்லா ஆஸ்ட்ராலஜி, நியூமராலஜி எல்லா பேட்டர்னையும் முடிச்சுட்டு எனக்கு இதில் தான் பயங்கர ஸ்ட்ராங்கான நமக்குன்னு ஒன்று இருக்கும்ல, நமக்குன்னு ஒன்று விதிக்கப்பட்டிருக்கும்ல, நமக்குன்னு ஒரு லைஃப் பர்பஸ் இருக்கும்ல, என்னோட லைஃப் பர்பஸ் இதுதான் போல, இப்படி தான் எல்லாத்துக்கும் கைட் பண்ணணும் அப்படின்றது என்னோட லைஃப் பர்பஸாக நான் நினைக்கிறேன். ஸோ இந்த கனெக்ஷன் வந்து இப்போ நம்ம இங்கே சொல்கிறோம்ல, இது வந்து பொதுவான இது. இப்போ நம்பர் 1 2 3 நினைக்கிறீங்க, ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு பொதுவான மேலோட்டமான ஆன்சராக இருக்கும். இந்த ஏஞ்சல்ஸ் மெசேஜில் சில விஷயங்களை வந்து இங்கே ஷேர் பண்ண முடியாது, உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். இப்போ பப்ளிக்காக வந்து சில விஷயங்களை பர்சனலாக வந்து ரொம்ப இந்த இடத்துல ஷேர் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி பர்சனலாக பார்க்கணுன்னா நம்ம தனியாக தான் பார்க்கணும், வேறு ஆப்ஷனே கிடையாது. ஸோ இந்த angels message உங்களுக்கு ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து அழகாக கைட் பண்ணி கூட்டிகிட்டு போகும். இந்த இடத்துல வந்து பண்ணுங்க, இது வேண்டாம், வெயிட் பண்ணுங்க, இல்லை இவ்வளோ நாளுக்கு அப்புறம் இது தானாக நடக்கும், சம்திங் நமக்குன்னு உண்டான ஒரு வழிகாட்டுதல் வந்து பர்ஃபெக்டாக இந்த ஏஞ்சல் மெசேஜ் வந்து கொடுக்கும். ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்கிறது வந்து நம்மளோட குல தெய்வமாக இருப்பாங்க, நம்மளோட இஷ்ட தெய்வமாக இருப்பாங்க, ஒரு யூனிவர்சல் கனெக்ஷன்ஸாக இருக்கும். நம்மளோட ப்ரேயர்ஸை வந்து எப்படி நான் அந்த பிளெஸ்ஸிங்ஸை ரிசீவ் பண்ணுறோம்ல, நமக்கு திடீர்னு ஒரு மேஜிக் மாதிரிலாம் நடக்கும்ல, அந்த மாதிரி கனெக்ஷன்ஸ் எல்லாம் தான் இந்த இடத்துல வந்து நமக்கு இந்த ஏஞ்சல்ஸ் மெசேஜில் வந்து கொடுக்கும். உங்களுக்கு வந்து இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, இந்த மெசேஜே வந்து நான் நிறைய பேத்துக்கு பொதுவாகவே நிறைய விஷயங்கள் கைட் பண்ணிடணுன்றது தான் என்னோட விஷயம். ஸோ இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு பர்டிகுலராக ஏதாவது கேள்விகள் இருக்குது, ஏதாவது குழப்பங்கள் இருக்குது, இதுக்கு வந்து என்ன ஆன்சர்னு எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னை காண்டாக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து உங்களோட நேம், டேட் ஆஃப் பர்த், உங்களோட எல்லாம் கேட்டுட்டு ஏஞ்சல்ஸ் மெசேஜில் நம்ம பார்த்தோம்னா பர்டிகுலரான ஆன்சர் வந்து பர்ஃபெக்டாக கைட் பண்ணும். அது உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியும், இந்த angels message வந்து உங்களுக்கு என்ன கன்வே பண்ணுதுன்றது. ஸோ ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நம்மளோட லைஃப் ஒவ்வொருத்தருக்குமே வந்து அவ்வளோ காம்ப்ளிகேட்டடெல்லாம் இல்லை, நம்மளால் ஈஸியாக வந்து இந்த லைஃப்பை தாண்ட முடியும். இப்போ வந்து பிரச்சனையே இல்லாத லைஃப் யாருக்குமே இல்லை, யாருக்கு தான் பிரச்சனை இல்லாமல் இருக்க முடியும் இந்த உலகத்தில்? இருக்கும் பிரச்சனை எல்லாம், அதை கிராஸ் பண்ணி வர்ற டைமில் தான் நமக்கு அந்த சப்போர்ட் வேணும். ஸோ அந்த கிராஸ் பண்ணி வந்துட்டோம்னா நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு ஜம்ப் ஆகி போய்க்குவோம். அப்போ திருப்பி நம்ம அங்கே அந்த ஒரு ஃப்ளோ அழகாக கொஞ்ச நாள் லைஃப் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த நடுவில் வர அந்த கொஞ்சம் கொஞ்சம் இந்த பிரச்சனையான டைம் தான். ஸோ அந்த பிரச்சனையான டைமில் நம்ம ரொம்ப டவுன் ஆகிக்கக்கூடாது. ஸோ அதுலேருந்து மீண்டு வர்றதை தான் பார்க்கணும். அந்த கேப்க்கு angels message பர்ஃபெக்டாக நமக்கு கைட் பண்ணி விட்டுரும். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது சுச்சுவேஷன்ஸ் நடுவில் வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னை இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச சப்போர்ட், என்னால் உங்களுக்கு எவ்வளோ உள்ள பரிகாரங்கள் மூலிமா நீங்கள் பண்ணிக்கலாமா, இல்லை என்ன ஏஞ்சல்ஸ் கைடன்ஸ் வருதுன்னு என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை நான் 100% கொடுப்பேன்.
ஓகே, நம்ம இந்த வாரத்துக்கு உண்டான மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பரில் ஸ்ட்ராங்காக ஒரு நம்பரை நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு உண்டான ஏஞ்சல்ஸோட கைடன்ஸ். இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, உங்களுக்கு வந்து சில பிரச்சனைகளுக்கு ஆல்ரெடி ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டீங்க, இதுதான் நம்ம பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஆனால் முடிவு பண்ணதுக்கு அப்புறமும் ஒரு தேடல்லையே இருக்கீங்க. இல்லை இதை விட இன்னும் நம்ம பெட்டராக கிடைக்குமா, இல்லை இவங்க சொல்கிற ஆப்ஷன்ஸை நம்ம எடுக்கலாமா, அவங்க சொல்கிறத எடுக்கலாமான்ட்டு எல்லார்ட்டையும் வந்து ஒரு டிஸ்கஷனை வந்து ஏற்படுத்திட்டே இருக்கீங்க. ஸோ நீங்கள் எடுத்து ஆல்ரெடி இந்த பிரச்சனைக்கு இதுதான் முடிவு அப்படின்னு உங்கள் உள் மனசு ஒன்று சொல்லுது பாருங்க, அதை வந்து நீங்கள் கரெக்டு தான், உங்களுக்கு உண்டான உங்களோட நல்லதுக்கு நீங்கள் பர்ஃபெக்டான முடிவை தான் எடுத்திருக்கீங்க. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. பண ரீதியான விஷயங்கள்ல சில தடங்கல்கள் வந்து ஏற்படுறதும், சில நேரத்துல வந்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியே இருக்கிறது, ஆனா வந்து டிலே ஆகிறது, கொஞ்சம் டைம் தள்ளி போறது, இந்த மாதிரி நடக்கிற விஷயம் வந்து இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் இருக்கு. அதே மாதிரி லேண்ட் ஏதாவது சேல்ஸ் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த சேல்ஸ் வந்து கொஞ்சம் டிலே ஆகும். பட் அது உங்களுக்கு உண்டான டைம்ல நடக்க தான் போகுது. இந்த டிலே டைம் வந்து நீங்க ரொம்ப ஸ்ட்ரகிளாக நினைச்சுக்க வேண்டாம். ஸோ அது வந்து உங்களோட நல்லதுக்கு தான் இருக்குது. நீங்கள் பண்ணக்கூடிய சேல்ஸ் எல்லாம் உங்களுக்கு இன்னும் பெட்டரான ஒரு இன்கம்மை தான் வந்து காட்ட போகுது கூடிய சீக்கிரத்தில். அதே மாதிரி உங்களுக்கு தேய்பிறை டைமில் வந்து கால பைரவரோட வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணும். ஸோ நீங்கள் முடிஞ்சது அப்படின்னா தேய்பிறை அஷ்டமியிலெல்லாம் வந்து கால பைரவர் வழிபாடு போய் கோயிலில் போய் பண்ணுங்க. உங்களுக்கு இருக்க நிறைய தடங்கள்ல இருந்து உங்களை மீண்டு வர்றதுக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்து இந்த டைம் பீரியடில் ஆகுது. இவங்க சொல்கிறத கேட்கலாமா, அவங்க சொல்கிறத கேட்கலாமான்ட்டு நிறைய குழப்பிக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி அந்த குழப்ப நிலையை கொஞ்சம் குறைச்சிட்டு நீங்கள் யார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுன்றதை ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிட்டு பண்ணுங்கள். ஏன்னா வந்து எல்லாத்துட்டையும் எல்லா விஷயமும் வந்து சில நேரம் நீங்கள் ஷேர் பண்ணிடுவீங்க. அது எல்லாரும் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஐடியா கொடுக்குறாங்க. ஸோ இவங்க மட்டும்தான் நமக்கு பர்ஃபெக்டாக கொடுப்பாங்க, இவங்க முன்னாடி கொடுத்த ஐடியா உங்களுக்கு ஃபேவரபுளாக இருந்துச்சு. ஸோ இந்த பர்டிகுலர் பர்சனை நம்ம காண்டாக்ட் பண்ணி பேசணும் அப்படின்னா அவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க இந்த டைம் பீரியடில் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த பர்சனை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பேசுங்க. அது வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ் கூட பண்ண தெரில, ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த வேண்டுதலை உங்களோட ஏஞ்சல்ஸ்ன்னு நினச்சி, உங்களோட குலதெய்வம்னு நினச்சி, நான் யாருக்கிட்ட இந்த சப்போர்ட்டை கேட்டால் எனக்கு ஃபேவர் ஆகும், அது என்ன வேணாலும் இருக்கலாம். அது ஒரு கைடன்ஸாக இருக்கலாம், ஒரு பண உதவியாக இருக்கலாம், ஒரு நாலேஜ் ஷேரிங்காக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ அது வந்து நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களோட ஏஞ்சல்ஸை வேண்டி கேட்டுட்டு படுத்து தூங்க. உங்களோட கனவுலேயே எண்ணி ஒரு 3 to 4 டேஸில் உங்களோட ட்ரீம்லேயே அதுக்குண்டான ஆன்சர், அந்த பர்டிகுலர் பர்சனோட ஃபேஸோ இல்லை அவங்கள பற்றின ஒரு வார்த்தையோ ஏதோ ஒன்று உங்களோட ட்ரீம்லேயே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கப்புறம் அதை நோக்கி நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதும் நெக்ஸ்ட் லெவல் எடுத்துகிட்டு போகிறதுமே வந்து உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்குது. சில நேரத்தில் வந்து கருத்து வேறுபாடுகள் ஃபேமிலிக்குள்ளே ஏற்படுறது மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப ஓவர் ரியாக்ஷன்ஸ் கொடுக்கவே வேண்டாம். உங்களுக்கு வந்து இந்த கான்ஃபிடென்ஸ் மட்டும்தான் இப்போ இந்த டைம் பீரியடில் இருக்கணும். அந்த கான்ஃபிடென்ஸ் மட்டும்தான் உங்களை நெக்ஸ்ட் லெவலுக்கு கூட்டிகிட்டு போகும். ட்ராவல் பண்ணுறதுக்கும் உண்டான சான்சஸ் இந்த வாரம் அமையும். அந்த ட்ராவல் எல்லாம் வந்து மார்னிங் டைம் ட்ராவலாக வந்து உங்களுக்கு இருக்கும். நீங்கள் morning time, early morning time, இந்த டைமில் பண்ணக்கூடிய ட்ராவல் பிளான்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்குது. கண்ணு சம்மந்தப்பட்ட ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதோ, கண்ணு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து ஹீல் ஆகக்கூடிய சான்சஸ் இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு ஏற்படும். சில நேரத்தில் வந்து நீங்கள் சில விஷயங்களை எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது, கொஞ்சம் சீக்ரெட்டையும் வந்து மெயின்டைன் பண்ணணும். நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு செக்யூர்டான ஃபீல் இருக்கும். இல்லை நீங்கள் எல்லாத்துட்டையும் எல்லாமே சொல்கிறீங்கன்னா கொஞ்சம் இன்செக்யூர்டு ஃபீல் வந்து உங்களுக்கு ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, இதுதான் வந்து நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 1212 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க.
நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நீங்கள் வந்து ஒரு பிரின்சஸ், பிரின்ஸ் அப்படி ஃபஸ்ட்டு உங்களை நினைங்க. அது நீங்கள் நினைக்காம போகிறது தான் உங்களுக்கு தப்பாக இருக்குது. உங்களுக்கே அவ்வளோ யூனிக் குவாலிட்டிஸ் இருக்குது. உங்களை பீட் பண்ண யாருமே கிடையாது. ஆனால் வந்து நீங்கள் சிலர் வந்து பேச மாட்டேன்றாங்க, பழக மாட்டேன்றாங்க, நீங்கள் தனிமையில் இருக்கீங்க அப்படின்ற தாட் வந்து நடுவில் நடுவில் உங்களுக்கு டச் ஆகி போயிட்டு இருக்கு. நீங்கள் எதுவும் நினைக்க வேண்டாம். ஸோ இது வந்து சில நேரத்தில் வந்து ஒரு ஆட்டிடியூட் மாதிரியும் இருக்கும் வெளியேருந்து பார்க்குறவங்களுக்கு. பட் ஸ்டில் நீங்கள் வந்து உங்களோட குவாலிட்டிஸ், உங்களோட யுனிக் குவாலிட்டிஸ், உங்களோட சூப்பர் பவர்ஸ் எல்லாத்தையுமே குறைச்சி நீங்கள் வந்து டவுன் ஆகி போயிடுறீங்க சிலர். ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து அடுத்தவங்க கிட்ட ஜாஸ்தியாக வச்சிடுறீங்க. ஸோ அதை வந்து குறைச்சிக்கோங்க. நீங்கள் தான் வந்து ஒரு பிரின்சஸ், நீங்கள் தான் ஒரு பிரின்ஸ், ராஜா ராணி அப்படின்ற மாதிரி அந்த ஃபீலை வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு கொடுங்க. ஏன்னா வந்து இவ்வளோ நல்லா இருக்கு உங்களுக்கு, ஆனால் அந்த டவுன் டைம் வந்து உங்களோட சூப்பர் குவாலிட்டிஸை வெளி உலகத்துக்கு காட்டாமலே போகிற மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் யாராவது பேசலை, பழகலை, அவங்களுக்கு வந்து டைம் இல்லை, அவ்வளோதான். நீங்கள் வந்து டைம் இல்லாததுக்கு உங்களை நீங்களே வந்து உங்களை வெறுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் எதுவுமே நினச்சிக்க வேண்டாம். அது நீங்கள் நினச்சி நினச்சி உங்களுக்கு பயங்கர என்ன சொல்கிறது, உங்களோட இந்த மைண்ட் பெயின் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. வெளியே இருந்து பார்க்கையில தெரியல, பட் மனசுக்குள்ளேயே அப்படியே இதாகிறீங்க, ரொம்ப இதாகிக்கிறீங்க. ஸோ அதெல்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க. Let them கோ அப்படின்னு விட்டுருங்க. ரிலாக்ஸ் ஆயிக்கோங்க. நீங்கள் உங்களை நீங்கள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுங்க. எல்லாமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஹெல்த் வைஸ் வந்து சூப்பராக இருக்கும். ஹெல்த் வைஸ் எந்த கவலையும் பட தேவையில்லை. எல்லாத்துக்குமே வந்து முக்கியமானது ஹெல்த்து தான். ஸோ அந்த ஹெல்த் வைஸும் உங்களுக்கு ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸோட ரொம்ப நல்லா இருக்குது. பிரச்சனைகள்லாம் இருந்தால் அவ்வளோ நல்லா உங்களோட ஹெல்த் வைஸ் ஹீல் ஆகிட்டு இருக்கீங்க. ஸோ எல்லாத்துக்கும் மேலே நமக்கு இதுதான் முக்கியம், இதுவே நமக்கு நல்லா இருக்குன்றதேன்ற ஃபஸ்ட்டு அந்த ஹாப்பினஸை வந்து நீங்கள் கொண்டுட்டு வாங்க. நீங்கள் வந்து கற்றுக்கிட்ட விஷயங்களை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்களை ப்ராக்டிஸ் பண்ணாமல் அப்படியே விடுறீங்க. நிறைய அது இதுன்னு கற்றுக்குவீங்க, ஆனால் வந்து அதோட ப்ராப்பரான கன்சிஸ்டன்சி வந்து கொடுக்க முடியாமல் உங்களால் போகுது. ஸோ அந்த கன்சிஸ்டன்சி ப்ராக்டிஸ் வந்து பண்ணுங்க. நீங்கள் வந்து ஒரு 3 டேஸ்க்காது அட்லீஸ்ட்டு டெய்லியும் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ட்ராயிங்கை நல்ல கலர்ஃபுல்லான பென்ஸை வச்சு நீங்கள் ட்ரா பண்ணுங்கள். ஒரு பூ போடுங்க. நீங்கள் நல்லா ட்ராயிங் பண்ணுறவங்களா இருந்தால் சூப்பராக வந்து ட்ராயிங் பண்ணுங்கள். நல்ல ஒரு ஒயிட் ஷீட் எடுத்து நார்மல் ஸ்கெட்ச் பென் வந்து புதுசாக அந்த ஒரு பேக் இருக்கும்ல, புதுசாக வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு ஒரு நல்ல நீட்டான புக் வச்சுட்டு 3 டேஸ் கண்டினியூஸாக ஒரு 10 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதுக்காக அந்த கலர்ஃபுல்லான எல்லா கலர்ஸையும் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. அப்படியே அந்த பார்த்தாலே இந்த பேப்பரில் கலர்ஃபுல்லான உங்களோட கைவண்ணம் வந்து அதில் இருக்கணும். இல்லை வந்து கோலம் போடுறீங்க அப்படின்னா அதில் வந்து கலர் கோலம் போடுங்க. கலர் பொடியை வந்து அந்த கோலத்தில் வந்து யூஸ் பண்ணுங்க. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப க்ரியேட்டிவான டிராயிங் பண்ணுங்க. உங்களோட மைண்டு இது எதுக்காக அப்படின்னா உங்களோட மைண்டு வந்து ஃபோக்கஸ் ஆகிறதுக்கு தான். நீங்கள் வந்து உங்களோட லைஃப்பை கலர்லெஸ்ஸாக நினச்சிக்கிறீங்க, எல்லாமே இருந்தும் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலை வந்து உங்களுக்கு நீங்களே வந்து உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ஏமாத்திடுறீங்க. ஸோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. உங்ககிட்ட எல்லாம் இருக்குன்றதை ப்ரூஃப் பண்ணுறதுக்கு, அந்த ஹாப்பினஸை கொடுக்கறதுக்கு தான் இந்த ப்ராக்டிஸ். ஸோ அந்த 3 டேஸ் வந்து கலர்ஃபுல்லான பென் வச்சு கலர்ஃபுல்லான ட்ராயிங்கை பண்ணுங்கள். உங்களோட மைண்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ நீங்கள் ஃபோக்கஸ் ஆக ஆரம்பிப்பீங்க. யாரோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை இவங்க வந்து நமக்கு நல்லா இருக்குன்னு சொல்லணும் அப்படின்ற எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸும் உங்களுக்கு இல்லாமல் நீங்கள் நீங்களாக இருப்பீங்க. நீங்கள் நீங்களாக இருந்தாங்களே தானாக உங்களை தேடி வருவாங்க. ஏன்னா உங்களுக்கு அவ்வளோ யூனிக் குவாலிட்டிஸ் இருக்குது. அதை மறந்துட்டீங்க, அதை மறக்காதீங்க, மறக்காதீங்க, மறக்காதீங்க. இது வந்து ஒரு ரிமைண்டர் மெசேஜ் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து புது வீடு வாங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. அந்த புது வீடு வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிச்ச மாதிரி ஒரு ட்ரீம் ஹவுஸாக நம்ம இப்படிலாம் இருக்கணும் இந்த வீட்டில் அப்படின்னு நினச்சது, இந்த பொருள்லாம் இப்படி இருக்கணும், இந்த வீடோட ஷேப் இப்படி இருக்கணும் அப்படிலாம் நினச்சிருப்பீங்கல்ல, அதுக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் அந்த வீடு வந்து உங்களோட கண்ணில் படும். ஸோ அதை வந்து வாங்குறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து உங்களுக்கு உருவாகிறதுக்கு ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் உங்களோட வீட்டில் வந்து புது பொருட்கள் இந்த வாரம் வந்து அட்ராக்ட் பண்ணுவீங்க. ஒரு புது பொருட்கள் வந்து ஒரு எலக்ட்ரானிக் பொருட்களாக இருக்கலாம், அதெல்லாம் வாங்குறதுக்கு உண்டான சான்சஸ் இந்த டைம் பீரியடில் இருக்குது. ஓகே, இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 1212 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம்.
நம்பர் 3 நினச்சவங்க வந்து சில வேலைகளை வந்து போஸ்ட்பான் பண்ணி விடுவீங்க, எஸ்கேப் ஆக பார்ப்பீங்க. உங்களோட கமிட்மெண்ட்ஸ்லேருந்து சில நேரம் வந்து அப்படியே அழுங்காமல் எஸ்கேப் ஆயிடலான்னு பார்ப்பீங்க. பட் முடிஞ்ச அளவுக்கு அதில் எஸ்கேப் ஆகாமல் அந்த வேலைகளை வந்து எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையாவது பண்ணணும்னு நீங்கள் ட்ரை பண்ணுங்க. நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு வேலைக்கே ஆகும். உங்களால் வந்து பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2 மினிட் ரூலை மட்டும் யூஸ் பண்ணுங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு நிறைய அந்த சான்சஸ் வருது, கையில் வந்து வந்து தவற விடுறீங்க. அந்த தவற விடாமல் போகிறதுக்கு ஒரு புக்ஸ் படிக்கிறது, இல்லை வந்து நீங்கள் ஒரு கோர்சஸ் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க, ஆனால் ஜாயின் பண்ண கோர்ஸை வந்து உங்களால் வந்து ப்ராப்பராக வந்து பண்ண முடியல, ஆனால் வந்து கவலை மட்டும் பண்ணுறீங்க, இதை நான் பண்ணிட்டோம் ஆனால் என்னால் ஒன்றும் ப்ராக்டிஸ் பண்ண முடியலையே அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா 2 நிமிஷம் ரூல் அதை மட்டும் யூஸ் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் அந்த வேலையை செய்யுங்க. அதுக்கு மேலே பண்ணவே வேணாம். அது வந்து 1 மணி நேரம் வந்து 2 மணி நேரம் பண்ணணும், 2 மணி நேரம் படிக்கணுன்ற மாதிரி இருந்தாலும் உங்களால் முடியலன்னா விட்டுருங்க. 2 மினிட்ஸ் மட்டும் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. தானாக நீங்கள் அந்த ஃப்ளோக்கு வருவீங்க. ஏன்னா வந்து நீங்கள் அப்படியே வந்து அந்த கன்சிஸ்டன்சி பிரேக் பண்ணிட்டு அப்படியே வேலையிலேருந்து எஸ்கேப் ஆகி வேற வேலை இருக்குன்ட்டு வந்து நீங்களாக இது பண்ணிடுவீங்க. ஸோ அது இல்லாமல் இதை பார்த்துட்டீங்கனாலே உங்களுக்கு சக்ஸஸ் இருக்குது. நீங்கள் நைட் டைம் ஸ்டடீஸ்லாம் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா ரொம்ப சூப்பர் டைமாக இருக்குது. மைண்டில் அப்படியே பலமாக ஞாபகம் வச்சுக்குவீங்க. ஸோ நீங்கள் படிக்கிறத வந்து நைட் டைம் வந்து யூஸ் பண்ணலாம். அது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களோட வீடே வந்து பயங்கர பாசிட்டிவாக இருக்கும். உங்களோட வீட்டில் இருந்தே வந்து நீங்கள் என்னெல்லாம் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் உங்களோட வீட்டில் இருந்து பண்ணுறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக அப்படியே நடக்குது. நல்லா வந்து அது ஒரு பேசிக், உங்களோட வீட்டில் வந்து ஒவ்வொரு பேசிக்கான விஷயமே உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஃபேவர் பண்ணும். ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட உங்களோட வீட்டில் வந்து உங்களுக்கு ஃபேவர் பண்ணும். உங்களோட வீட்டில் இருக்க மக்கள் வந்து உங்களுக்கு ஃபேவர் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. சிலர் வந்து உங்களுக்கு தடங்களை கொடுக்குறாங்க, உங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனைகள் பண்ணுறாங்க, இல்லை பிளாக் மேஜிக்கே வைக்கிறாங்கன்னு கூட வச்சுக்கோங்க. அதெல்லாம் வந்து எதுவுமே பலிக்காது. என்ன காரணம்னா உங்களோட பாசிட்டிவ் வைப் வந்து அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ அந்த அல்டிமேட்டான பாசிட்டிவ் வைப்பில் அதெல்லாம் அப்படியே அடிபட்டு போகிறதுக்கான சான்சஸ் தான் இந்த டைம் பீரியடில் இருக்குது. உங்களை வந்து நேரடியாக வந்து நெகட்டிவாக உங்களை வந்து சொல்கிறாங்கன்னா கூட அதையே நீங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டீங்க. ஏன்னா அது உங்களோட வைப்ரேஷன் வந்து அவ்வளோ பாசிட்டிவாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து யார் நெகட்டிவாக சொல்கிறாங்களோ அவங்கள பாசிட்டிவாக மாற்றி அனுப்பிச்சி விட்ருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான எனர்ஜி வந்து உங்ககிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு மேஜிக் மேன், மேஜிக் உமன் அந்த மாதிரி சூப்பரான வைப்பில் வந்து இருக்கக்கூடியவங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த வாரம் வந்து சில ட்ராவல் பிளான் இருந்தும் அதை போஸ்ட்பான் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. அப்புறம் அடுத்த வாரம் பண்ணிக்கலாம், இல்லை நெக்ஸ்ட்டு மந்த் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணக்கூடிய நேச்சர் வந்து இந்த டைம் பீரியடில் இருக்குது. உங்களுக்கு வந்து பெண்களோட எனர்ஜி வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். பெண்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல ஜாஸ்தியாக இருக்குது. நீங்கள் வந்து பெண் தெய்வ வழிபாடும் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. நீங்கள் கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ரோஸ் குவார்ட்ஸ் கிறிஸ்டல் வந்து உங்களுக்கு ரொம்ப பயங்கர சூப்பர் ஃபேவர் பண்ணி ஓட்டுரும். உங்களுக்கு வந்து தூக்கம் நல்லா வரும். இந்த வாரம் வந்து நல்லா தூங்குவீங்க. ஸோ நல்ல ஒரு நீங்கள் 2 மணி நேரம் தான் உங்களுக்கு தூங்குறதுக்கே சான்ஸ் கிடைக்குதுன்னா அந்த 2 மணி நேரம் வந்து ஒரு நல்ல டீப் ஸ்லீப் இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து தூக்கம் டிஸ்டர்பன்சஸ் இருந்துச்சோ அவங்களுக்கு இந்த வாரம் வந்து அதெல்லாம் கிளியர் ஆகும். ரொம்ப ஆன் டைமில் வந்து தூங்குறது ப்ராக்டிசஸ்லாம் வந்து பண்ணக்கூடிய சான்சஸ் நல்லா இருக்குது. ஓகே, இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்கெல்லாம் வந்து இந்த ரீடிங் தேவைன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ரீடிங் பர்சனலாக தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரில் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீக் ஏஞ்சல்ஸ் மெசேஜில் மீட் பண்ணலாம். Thank you.